எல்லோருக்கும் வணக்கம். ஆம், இந்த படம் பொறுத்த வரைக்கும் எனக்கு எல்லாமே சந்தோஷம் தான். என்னோட கனவு வந்து மணி சார் படத்தில் நடிக்கணும், கமல் சாரோட நடிக்கணும், இதெல்லாம் தான். இதெல்லாம் ஒரே படத்தில் நடிக்கிற நடக்குதுங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. யூகி சேது சார் ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தாரு, "you're the baby of the டீம்னு. அந்த மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஏகப்பட்ட தருணங்கள் கற்றுக்கிறதுக்கும் ரொம்ப சந்தோஷமாக வேலை பார்க்கறதுக்கும், நாசர் சார் சொன்ன மாதிரி. அண்ட் ஏகப்பட்ட லெஜெண்ட்ஸோட ஒரே படத்தில் எனக்கு சான்ஸ் கிடச்சது. I'm just really happy. Kamal sir, Mani sir, Ravi Krishnan sir, Nassar sir, Simbu sir, Trisha ma'am, இந்த மாதிரி ஏகப்பட்ட டேலண்டட் பிக் பீப்புளோட ஒர்க் பண்ணுறது I'm just really happy. And இது எனக்கு ஒரு படம் இல்லை, this is a milestone for me. And உங்கள் எல்லாத்தையும் பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you.
Thank you so much, Ashok sir. அடுத்ததாக I like to.